இன்று உங்களுடைய மத்திய குழு கூட்டம் இடம்பெற்றதாக அறிய முடிகிறது. மத்திய குழு கூட்டத்திலே எவ்வாறான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது?
தமிழ் தேசிய கட்டமைப்பு கட்டமைப்புடன் சேர்ந்து நாங்கள் பயணிக்க யோசித்திருந்தோம். ஆனால் இன்றைய பத்திரிகைகளிலே அவர்கள் இந்த தேர்தலிலே ஈடுபட மாட்டார்கள், அதிலே பங்கு பெற்ற மாட்டார்கள் என்று குறிப்பிட்டபடியால் நாங்கள் தனித்து எங்களுடைய கட்சி தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றோம். ஒரு ஒரு கட்சி ஜனநாயக தமிழரசு கூட்டணி, தமிழ் மக்கள் கூட்டணி இந்த சங்கு சின்னத்தை எடுத்தால் அவர்களுடன் சேர்ந்து போகலாமோன்னு கேட்டவர். ஆனால் அதுக்கு செய்யக்கூடாது என்று கட்டமைப்பால் தடை செய்திருக்கின்றார்கள். அதாவது எல்லோரும் சேர்ந்து எடுத்ததை ஒருவர் தனித்து எடுத்து பாவிப்பது சரியில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். அது தேர்தல் ஆணைக்குழுவினுடைய விடயம், அது அவர்கள் செய்து கொள்ளட்டும். நாங்கள் எங்களுடைய கட்சி தனித்து இந்த ஜனாதிபதி இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் போட்டியிட இருக்கின்றோம். அதுக்குரிய அந்தந்த நபர்களுடைய வேட்பாளர்களுடைய பெயர்களை தர வேண்டும் என்றும் அவர்களுடைய பின்னணி சம்பந்தமான விடயங்களை எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி கேட்டிருக்கோம்.
தமிழ் இலங்கை தமிழரசு கட்சியும் ஒரு அழைப்பை விடுத்திருந்தது. தங்களுடைய பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இணைந்து ஒரு கூட்டமைப்பாக போட்டியிடுவதற்கு முன்பாருங்கள் என்று. அந்த அழைப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் அந்த அழைப்பு சம்பந்தமாக நான் ஏற்கனவே பத்திரிகைகளுக்கு ஒரு ஒரு என்னுடைய செய்தியை அனுப்பியிருக்கின்றேன். சுமந்திரன் கேட்கின்றார் என்று சொல்லி அவரோடு சேர்ந்து கொண்டு போக முடியாது. ஏன்னா சுமந்திரன் வந்து தமிழ் தேசியத்தை ஒட்டி நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்திய போது அதற்கு எதிராக வேலை செய்து இன்னும் சிங்கள வேட்பாளரை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கும் போது எங்களுடன் திரும்ப தமிழ் தேசியத்தை முன்னொட்டி எல்லாரும் வாங்கன்னு சொல்கிறது அது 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 முரண்பாடுடையதாக இருக்குது. தமிழ் தேசியத்துக்கு எதிராக வேலை செய்து போட்டு தமிழ் தேசியத்தை தேசியத்தை ஒட்டி எங்களுடைய கட்சியில் சேருங்கொண்டு அவர்கள் கேட்குறதுல ஒரு அர்த்தம் இல்லை. ஆகவே அவருடன் நாங்கள் எவருமே சேர்ந்து போக முடியாது. ஏற்கனவே ஸ்ரீகாந்தா ஏலான்னு சொல்லியாச்சு, வேறு ஒவ்வொருத்தரும் அப்படி செய்ய முடியாதுன்னு சொல்லியாச்சு. அவர் கோருக கோருகின்ற இந்த அவருடைய கோரிக்கை ஏதோ தனிப்பட்ட தனக்கு உரிய தனிப்பட்ட சில நன்மைகளை பெறுவதற்காக கோருவதாகத்தான் தெரிகின்றது. அதனை நாங்கள் கணக்கில் எடுக்க முடியாது. அது அத்துடன் நான் சுட்ட மண்ணும் சுடாத மண்ணும் சேர முடியாது என்று சொல்லியிருக்கிறேன். அதுதான் உண்மை.
தமிழ் மக்கள் கூட்டணி கிழக்கிலேயும் போட்டியிடுமா?
போட்டியிடத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு அங்கு இருக்கின்ற ஆதரவு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் வேறு சில கட்சிகளுடன் சேர்ந்து நாங்கள் அதனை முன்னெடுத்து கொண்டு செல்லக்கூடிய சந்தர்ப்பம் வருகின்றது. நாங்கள் அதனை இந்த சிறிது நாட்களுக்குள்ளேயே நாங்கள் அதை பேசி ஒரு முடிவுக்கு வர வேண்டும்.
யாழ்ப்பாணத்தை வந்து வன்னி தேர்தல் தொகுதியிலையும் போட்டியிடு போட்டி
வன்னி எல்லாரும் எல்லாத்திலையும் போட்டியிட வேண்டுமென்ற ஒரு ஒரு எண்ணம் இருக்கின்றது. எந்த அளவுக்கு எங்களுக்கு எங்களுடன் சம்பந்தப்பட்டவர்களை சேர்த்து கொண்டு போக முடியும் என்பது சம்பந்தமாக எங்களுக்கு இன்னும் தெரியவில்லை. அதற்காகத்தான் இன்றைய கூட்டம். அவர்கள் ஒவ்வொருவரும் அந்தந்த இடங்களிலே யார் யாருடன் சேர்ந்து அதுக்குரிய ந நபர்களை நாங்கள் சேர்த்து கொண்டு போகக்கூடியதை என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறார்கள்.
இப்போ நீங்கள் இனிமேல் தேர்தல் அரசியலுக்கு வரமாட்டேன் என குறிப்பிட்டிருந்தீர்கள். இந்த நிலையிலே இளைஞர்களை முன்னிலைப்படுத்தி தான் உங்களுடைய போ வேட்பாளர்களை நிறுத்த நிறுத்தப்படுமா உங்களோட ஆட்சியில்?
இல்லை, நான் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஈடுபட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறேன். இளைஞர்களுக்கு இடம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அத்துடன் ஆனால் அதே நேரத்திலே கட்சியினுடைய அரசியல் சம்பந்தமான வேலைகளை நான் தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆகவே கட்சியை பல பலப்படுத்தி அதனுடன் சேர்ந்து போக வேண்டிய ஒரு அவசியம் எனக்கு இருக்கின்றது. ஆனால் இளைஞர்களை முன்னிறுத்தி அவர்களை தமிழ் தேசியத்தின் வழியிலே கொண்டு நடத்த வேண்டும் என்ற ஒரு ஆசையிலே நான் இதை செய்து கொண்டு போகின்றேன்.
தமிழ் மக்கள் கூட்டணியோட ஏனைய சிறிய கட்சிகள் சேர்ந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
சில கட்சிகள் எங்களுடன் பேசி கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு முடிவுக்கு வர இல்லை. அது அது ஒரு மூணு நாலு நாளைக்குள்ளே தெரிய வரும். சேர்த்து கொண்டு போக முடியும் என்பது சம்பந்தமாக எங்களுக்கு இன்னும் தெரியவில்லை. அதற்காகத்தான் இன்றைய கூட்டம். அவர்கள் ஒவ்வொருவரும் அந்தந்த இடங்களிலே யார் யாருடன் சேர்ந்து அதுக்குரிய ந நபர்களை நாங்கள் சேர்த்து கொண்டு போகக்கூடியதை என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறார்கள்.
இப்போ நீங்கள் இனிமேல் தேர்தல் அரசியலுக்கு வரமாட்டேன் என குறிப்பிட்டிருந்தீர்கள். இந்த நிலையிலே இளைஞர்களை முன்னிலைப்படுத்தி தான் உங்களுடைய போ வேட்பாளர்களை நிறுத்த நிறுத்தப்படுமா உங்களோட ஆட்சியில்?
இல்லை, நான் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஈடுபட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறேன். இளைஞர்களுக்கு இடம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அத்துடன் ஆனால் அதே நேரத்திலே கட்சியினுடைய அரசியல் சம்பந்தமான வேலைகளை நான் தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆகவே கட்சியை பல பலப்படுத்தி அதனுடன் சேர்ந்து போக வேண்டிய ஒரு அவசியம் எனக்கு இருக்கின்றது. ஆனால் இளைஞர்களை முன்னிறுத்தி அவர்களை தமிழ் தேசியத்தின் வழியிலே கொண்டு நடத்த வேண்டும் என்ற ஒரு ஆசையிலே நான் இதை செய்து கொண்டு போகின்றேன்.
தமிழ் மக்கள் கூட்டணியோட ஏனைய சிறிய கட்சிகள் சேர்ந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
சில கட்சிகள் எங்களுடன் பேசி கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு முடிவுக்கு வர இல்லை. அது அது ஒரு மூணு நாலு நாளைக்குள்ளே தெரிய வரும்.
இந்திய தூதரகத்தால் வந்து இந்திய தூதரகத்தால் வந்து தமிழ் கட்சிகளோட தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு இந்த சந்திப்புக்கு.
ம்
அதில் நீங்கள் பங்கேற்கிறீர்கள்.
இன்றைக்கு தான் அந்த இப்போ இப்போ இந்த நேரத்தில் அது நடக்கிறதுன்னு நினைக்கிறேன். மூணு மணிக்கு நாலு மணிக்கு அனுப்பேன். அது நான் அவைகிட்ட சொல்லிட்டேன், நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன், நீங்கள் இப்படி குறுகிய ஒரு கால நேர அவகாசம் தந்த பிறகு என்னால் வர முடியாதுன்னு சொல்லிவிட்டேன். இனி அவர்கள் எதற்காக அவ்வாறு கூடி கூப்பிட்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து அதுக்குரிய அவ்வாறு நான் நடவடிக்கைகளை எடுப்பேன்.
வடக்கு மாகாண சபை தேர்தல் நடைபெற்றால் நீங்கள் திரும்ப போட்டியிடுவீங்களா?
அது சொல்ல முடியாது. ஏனென்றால் எப்பொழுது நான் அதை எந்த விதத்திலும் என்னால் சொல்ல முடியாது. எங்களுடைய இளைஞர்களுடைய என்னென்னு சொல்கிற இளைஞர்களுடைய கெட்டித்தனத்தையும் என்ன மாதிரியாக அவர்கள் கொண்டு நடத்தக்கூடியவர்கள் என்பதை பற்றி எல்லாம் அறிந்ததன் பின்னர் தான் என்னால் கூற முடியும். ஏனென்றால் சில பேர் நீங்கள் இதை விட்டாலும் அதில் வந்தால் என்ன என்ன மாதிரி எல்லாம் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அது எல்லாரையும் சோ சேர்த்து கதைச்சி ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ அந்த முடிவு எதுவுமே எடுக்கவில்லை.
அண்மை காலமாக சமூக ஊடகங்களில் ஒரு பேசு பொருளாக இருக்குது. மதுபான வரி அனுமதி பத்திரம் வந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் வழங்கியதாகவும், இன்றைய தினம் சில பத்திரிகைகளில் தங்களுடைய சிபாரிசிலும் ஒரு மதுபான அனுமதி பத்திரம் கிளிநொச்சியிலே வழங்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகிருக்கின்றது. இந்த செய்தியின் உண்மைத்தன்மையோட உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
அது அதாவது என்னிடம் வந்து இந்த பெண் நடராஜா என்ற மகள், அவருடைய தாய் தகப்பன் எனக்கு தெரியும், வந்து இப்படி தனக்கு அப்ளிகேஷன் ஒன்று போட வேண்டி இருக்குது லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு, மா பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் சிபாரிசு கடிதம் தர வேண்டும் என்று கேட்டவன். அப்போ அவருடைய குடும்பத்தை நான் தெரிஞ்சு வச்சிருந்தபடியால் சிபாரிசு கடிதம் ஒன்று கொடுத்துறான். இப்போ எனக்கு தெரியும், தாய் தகப்பனை தெரியும், இப்போ இப்படி ஒரு அப்ளிகேஷனை போடுறா, அதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லி எழுதினான். ஆகவே அது கடிதம் கொடுத்தது உண்மை. அதே மாதிரி எத்தனையோ விஷயமா ஆக்கள் வந்தால் அவைண்ட பின்னணியை அறிஞ்சு ஆக்கள் நல்ல ஆக்களோ தெரிஞ்ச ஆக்களோன்னு பார்த்துட்டு நாங்கள் கடிதம் கொடுப்பது வழக்கம். அதே போன்று நான் ஒரு கடிதத்தை கொடுத்தது உண்மை. இனி அதிலிருந்து என்ன விற்கிறதும் காசு எடுக்கிறதும் லட்சம் கோடி என்றெல்லாம் கதைக்கணும், அதில் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு அப்படியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி நான் செய்கிற ஆளும் இல்லை. ஆகவே இதெல்லாம் அதாவது என்னை ஏதோ ஒரு விதத்திலே அரசியல் ரீதியாக என்னை அடிக்க வேண்டும் என்றதுக்காக வேண்டி நடந்த ஒரு சாதாரண விஷயத்தை, அதாவது ஒரு சிபாரிசு கடிதத்தை கையளித்ததை வச்சு இதிலே இருந்து ஏதோ ஒரு பெரிய பூதம் இருக்குது என்று காட்டுறதுக்கு பார்க்கிறார்கள். அதெல்லாம் என்ன எதுவும் செய்யாது.
புதிய ஜனாதிபதி இப்ப பதவியேற்றிருக்கிறாரே, அதில் உள்ள உங்களுடைய இப்போ ஊழல் ஒழிப்பு
புதிய ஜனாதிபதியே எனக்கு பக்கத்திலான் இருக்கிறார், பாராளுமன்றத்தில் இருந்தவர். அவர் சிங்களத்தில் பேச எனக்கு கொஞ்சம் தான் சிங்களம் தெரியும், என்றாலும் சிங்களத்தில் பேச ஆவலாக கேட்டுக்கொண்டிருப்பேன். அவர் ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, எனர்ஜெட்டிக் பர்சன், நல்ல இதாக க பேசுவார். ஆறாவது கேள்விகள் ஏதாவது குறுக்கே வந்தால் அவர்களுடைய பின்னணியை பற்றியெல்லாம் காய்ப்பார். அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருடைய பின்னணியை பற்றியும் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். ஆகவே ஆனால் அவர் வந்து என்னிடம் ஒரு கேள்வியை கேட்டார். நான் பாராளுமன்றத்திலே சென்ற முறை போ போகும்போது, நீங்கள் என்ன எங்களுக்கு வாக்கு தமிழ் மக்கள் தரமாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள், அது எப்படி என்று சொல்லி நான் சொன்னேன், நீங்கள் வடக்கு கிழக்கை பிரிக்கிறதுக்கு வழக்கு கொண்டு வந்த ஆட்கள் நீங்கள், ஆகவே தமிழ் மக்கள் உங்களுக்கு வாக்கு அளிக்க மாட்டார்கள் என்று நான் சொன்னது உண்மை என்று. அப்படியெல்லாம் இல்லை, எவ்வளவு பேர் வந்தேன்னு உங்களுக்கு தெரிந்தானே எங்களுடைய கட்சி கூட்டம் நடக்க என்று கேட்டார். நான் சொன்னேன், ஆட்கள் கூட்டங்களுக்கு வருவாங்கள், அதுக்காக வேண்டி அத்தனை பேரும் உங்களுக்கு வாக்களிக்க போயிடணும்னு யோசிக்காங்கன்னு. அப்போ பலமு பலமு என்றார். நானும் பலமு பலமு என்று வந்தாச்சு. ஆனால் நான் சொன்ன மாதிரி தான் இப்போ அந்த அந்த எல்லாருடைய வாக்குகளிலேயும் ஆக குறைஞ்சது அவருக்கு தான் கிடைச்சிருக்கு. நான் அவருக்கு வாழ்த்தி செய்தி ஒன்று அனுப்பினான், நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கு, ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் தமிழ் மக்களை ஒரு தேசம் என்ற முறையில், ஒரு நேஷன் என்ற முறையில் நாங்கள் ஏற்றுக்கொண்டீர்களானால் நாங்கள் சேர்ந்து சேர்ந்து ப பயணிக்க முடியும் என்றதை நான் சொல்லியிருக்கிறேன் அந்த கடிதத்தில். ஆகவே அவர் இதுவரையில் செய்த நடவடிக்கைகளில் எனக்கு திருப்தி. என்னட்ட இருந்து நாலு போலீஸ்காரங்களும் போயிட்டோம், ஆனால் எனக்கு அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் நான் பதுளையில் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருக்கும்போது இந்த இந்த ஜேவிபியின் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜேவிபியின் இது மிச்சம் உக்கிரமாக நடந்து கொண்டு இருந்தது. அப்போ அந்த நாட்களில் எனக்கு இந்த பாதுகாப்பு தர்றேன்னு சொன்னவன், நான் சொன்னேன் தேவையில்லைன்னு. பாதுகாப்பு தர வேண்டாம் என்று கொண்டதுக்கு காரணம், அவ இப்போ துவக்களை வச்சு கொண்டிருக்கிறோம், ஜேவிபிக்காரர் வந்து அந்த துவக்கள் இருக்கிறதுக்காக வேண்டி அவையோட சண்டையை பிடிச்சு கொண்டு போயிருந்தேன். எனக்கு தேவையில்லாத விஷயம். நான் தனியாக தான் இருந்தேன். நான் அங்கே மலை உச்சியில தான் அந்த ஜட்ஜஸ் பங்களோ இருந்தது பதுளையில். ஆகவே எனக்கு இந்த இது பாதுகாப்பெல்லாம் வேணுமெ வேணுமென்று எங்களுக்கு ஒன்றும் இல்லை. இங்கே கேட்க எங்களுக்கு பாதுகாப்புன்னா அரசியல் படையில் இருந்து தான் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எங்களோட மக்கள்கிட்ட இருந்து இல்லை. ஆகவே அதை நான் விட்டனால் இப்போ அதை எடுத்ததில் எனக்கு எந்த விதமான மனத்தாங்களும் இல்லை. சரி,
இந்த யாழ்ப்பா உங்களோட யாழ் மாவட்ட போட்டியில வந்து முதன்மை வேட்பாளராக களம்
நாங்கள் அதை இன்னும் யோசிக்க இல்லை. ஆனால் அருந்தவ பாலனை நாங்கள் கொண்டு வர இருக்கிறோம். இன்றைக்கு அதை பற்றி பேசினாங்கள். அருந்தவ பாலனோடு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காலமாக நாங்கள் அதிகம் பேச்சு மூச்சு பேச்சு இல்லாமல் தான் இருந்தாங்கள். ஆனால் நானாக தான் நான் யோசிக்கிறேன், அருந்தவ பாலனை இதுக்குள்ளே கொண்டு வர்றது கட்சிக்கு நல்லது. அவர் தென்மராட்சி மக்களுக்கு ஏதாவது வேலைகளை செய்யக்கூடிய ஒருவர்.
ஆகவே அவரை கொண்டு வந்தால் என்னன்னு சொல்லி நான் யோசிச்சு இப்போ இந்த சென்ட்ரல் க மத்திய குழுவினுடைய அனுமதியையும் பெற்றாச்சு, அவருடனும் பேசியாச்சு. அவர் வருவார் நாளைக்கு என்னோட சந்தித்து பேச. ஆகவே அநேகமாக அவரையும் நாங்கள் சேர்த்து கொண்டு தான் போகிறோம்.
மணிவண்ணன் தரப்பினர் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
மணிவண்ணனும் அதில் போட்டியிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆ நாங்கள் எல்லாரையும் இனி.